Tamil Islamic Post.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, கடந்த சில தினங்களாக தவிர்க்க முடியாத பல்வேறு காரணங்களால் வழக்கமான நம்முடைய பதிவுகளை பதிய முடியவில்லை, பொறுத்துக்கொள்க. நானூற்றி ஒன்பதாவது நாளாக காசாவில் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நானூற்றி ஒன்பது நாளாக நிலைத்து நின்று மிகப்பெரிய வல்லரசுகளை அடித்து நொறுக்கிக் கொண்டிருக்கக்கூடிய காசாவின் போராளிகள், இதுவே மிகப்பெரியதொரு அதிசயம். இந்த அதிசயங்களை தாண்டி வேறு பல அதிசயங்களையும் இறைவன் காசாவில அவ்வப்போது நிகழ்த்தி கொண்டிருக்கிறான். இவர்கள் உண்மையானவர்கள், இவர்கள் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள் என்பதை உலகிற்கு அறிவிக்கும் விதத்தில பல்வேறு அதிசயங்கள் காசாவிற்குள்ள நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மற்ற செய்திகளை சொல்வதற்கு முன்னால ஒரு இது சம்பந்தமான சில விஷயங்களை மட்டும் சுட்டி காட்டி விடுகிறேன். இதோ நீங்கள் பார்க்கின்ற இந்த வீடியோ, இந்த வீடியோவை நீங்கள் கூர்ந்து கவனிப்பீர்களேயானால் ஒரு இடிந்த கட்டிடம், அந்த இடிபாடுகளுக்கிடையே ஒரு மனிதர் இறந்து கிடக்கிறார். அவர் அவருடைய அந்த கை விரல்கள் உங்களுக்கு தெரிகிறது. அந்த கை விரல்களுக்கிடையே, விரல்களுக்கு மத்தியில ஒரு பேரித்தம் செடி முளைத்து வளர்ந்து நிற்கிறது. இந்த வீடியோவை நீங்கள் நன்றாக கவனிக்குகின்ற பொழுது அந்த ஆய் ஆய்வாளர்கள்னாக்கா இது பற்றி அறிந்தவர்கள் சொல்கிறார்கள், ஒரு பேரித்தம் அந்த கொட்டை இருக்குதா இல்லையா, அந்த கொட்டை இந்த அளவிற்கு முளைத்து வருவதற்கு, இந்த வீடியோவில் பார்ப்பது போன்று முளைத்து வருவதற்கு கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு மூன்று நான்கு மாதங்களாவது ஆகும். இப்ப இதுல என்ன நடந்திருக்குதுன்னாக்கா, ஒரு போராளி தன்னுடைய கையில் ஒரு பேரித்தம் பழத்தை எடுக்கிறார். அதை சாப்பிடுவதற்கு முன்னால அவர் இருந்த அந்த கட்டிடம் இடிக்கப்பட்டு அந்த இடிபாடுகளிலே இவர் விழுந்து வீர மரணம் அடைந்து விடுகிறார். ஆக அவர் சாப்பிடுவதற்காக வேண்டி எடுத்த பேரித்தம்பழம் அவரால் சாப்பிடப்படுவதற்கு முன்பே அவர் வீர மரணம் அடைந்து விட்டார். அவருடைய அந்த விரல்களுக்கு மத்தியில் எது இருக்குன்னாக்கா இந்த அந்த பேரித்தம்பழம் அப்படியே இருக்கிறது. அப்ப அவருடைய விரல்கள், இரண்டு விரல்களால் இறுக்கி பிடிக்கப்பட்டிருந்த அந்த பேரித்தம்பழம் அப்படியே இருந்து அதில் இருந்த அந்த பழங்களெல்லாம் செய்து அதாவது போய் அது ஒரு கொட்டையாக மாறி அந்த கொட்டை அவருடைய அந்த இரு விரல்களுக்கு மத்தியிலேயே என்ன வந்துருது, அதாவது துளிர்விட்டு முளைத்து செடியாக ஆயிருக்கிறது. இதற்கு கிட்டத்தட்ட மூன்று முதல் நான்கு மாதங்கள் என்ன செய்யும் ஆகும் என்று அது பற்றி அறிந்தவர்கள், அந்த பேரித்தம்பழ விவசாயம் பற்றி அறிந்தவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். இப்போ நான்கு மாதங்களாக அந்த காசாவில் ஒரு உண்மையை நீங்க புரிந்து கொள்ளணும். இந்த கட்டட இடிபாடுகள்ல சிக்கிறாங்களா இல்லையா, சிக்கக்கூடியவர்கள் அனைவர்களும் உடனடியாக மீட்கப்படுவதில்லை. பல நேரங்கள்ல அதற்குரிய வாய்ப்புகள் இல்லாமல் செய்யப்படுறாங்க, வந்து அப்படியே விடப்படுகிறார்கள். அப்படியே அந்த கட்டட இடிபாடுகளுக்கிடையே பல்வேறு செய்து சடலங்கள் கிடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி தன்னுடைய பேரித்தம்பழத்தை சாப்பிடுவதற்கு முன்னாலேயே அந்த கட்டடம் இடிந்து விட்டதால அந்த கட்டடத்தினுடைய இடிபாடுகளுக்குள்ள சிக்கி இந்த ஒரு மனிதர் வீர மரணம் அடைந்து விடுகிறார், ஷஹீதாகி விடுகிறார். ஷஹீதாகி இயல்பான நிலைமை என்னன்னா, ஒரு மனிதன் இறந்து விட்டால் அந்த மனிதனுடைய உடல் செய்யும் விரைந்து கெட்டு போகக்கூடிய தன்மையில தான் இருக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள் கூட செய்ய முடியாது, வைத்திருக்க முடியாது. அப்படி வைப்பவர்கள் செய்றாங்க வந்து அதை பதப்படுத்தி வைக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்ப எந்த பதப்படுத்தலும் இல்லாமல், எந்த வந்து அதாவது செயற்கையான ஏற்பாடுகளும் இல்லாமல் இடிபாடுகளுக்கிடையே ஒரு மனிதர் செய்கிறாரு, வீர மரணம் அடைந்து கிடக்கிறாரு. அவருடைய விரல்களுக்கிடையே செய்கிறது, விரல்களுக்கு மத்தியில் இருந்த பேரித்தம் கொட்டை முளைத்து செடியாக மாறுகிறது. இவ்வளவு நிகழ்வுகள் நடந்த பிறகும் கூட அவருடைய விரல்களை நீங்கள் பாருங்கள், செய்யல, அழுகவில்லை, நாசமாகவில்லை. அவருடைய உடல் என்ன செய்யுது, இந்த நாலு மாசம் ஆன பிறகும் கூட அந்த விரல் என்ன செய்யுது, நேற்று இறந்தவரை போல, சில மணி சில மணி நேரங்களுக்கு முன்பு இறந்தவரை போலத்தான் அவருடைய விரல் காட்சி தருகிறது. அப்ப நான்கு மாதங்களுக்கு பிறகும் அந்த உடல் எனர்ஜி எந்த விதமான செயற்கை ஏற்பாடுகளும் இல்லாமல், பதப்படுத்தல் பதப்படுத்தும் தன்மையும் இல்லா இல்லாமலேயே அவருடைய அந்த விரல் எனர்ஜியில அழுகிவிடவில்லை, கெட்டுவிடவில்லை, அவருடைய உடல் எனர்ஜியில நாசமாகவில்லை. அது அப்படியே என்ன செய்யறது வந்து நேற்று இறந்தவரின் உடலை போல அப்படியே இருப்பதை அந்த வீடியோவில் அந்த விரலை நீங்க பார்க்கும்போது புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப இது அதிசயமா இல்லையா? இயல்பாக ஒரு மனிதன் இறந்து விட்டால் அங்க என்ன நடக்கும்னாக்கா, மனிதன் அந்த ஒரு சில தினங்கள் வந்து அந்த உடல் கெட்டு செய்து நாறிவிடக்கூடிய அழுகிவிடக்கூடிய ஒரு நிலைமை தான் நடக்கும். ஆனா அங்க மூன்று நான்கு மாதங்களாகியும் கூட அவருடைய அவருடைய அந்த விரல் எப்படி இருக்குது, நேற்று இறந்தவரின் விரலை போல அல்லது சில மணி நேரங்களுக்கு முன்பு இறந்தவரின் செய்து அந்த உடலை போல விரலை போல இருப்பது உண்மையிலேயே இது ஒரு மிகப்பெரிய அதிசயமாக இருக்கிறது, அற்புதமாக இருக்கிறது. அப்போ இது போன்ற பல அற்புதங்கள் காசாவில தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு ஓமானை சேர்ந்த ஒமா ஓமா ஒமனை ஒமானை சேர்ந்த ஒரு மருத்துவர் சொல்றாரு, நான் காசாவிற்கு சென்றேன், அங்க சில உடல்களை பார்த்தேன், இறந்து பல நாட்களாகியும் கூட அந்த உடல்கள் நிச்சயில கெட்டு போகவில்லை, அந்த உடல்களிலிருந்து துர்நாற்றம் வீசவில்லை, மாறாக என்ன வருதுனாக்கா கஸ்தூரி மணம் வீசுது. ஒரு மனிதன் இறந்து விட்டால் ஒரு சில தினங்கள் ஆகிவிட்டால் அங்கிருந்து நாற்றம் வருவதுதான் இயல்பான தன்மை. ஆனால் அங்கு நாற்றம் வரவில்லை என்பதோடு மட்டுமில்லாமல் அங்கிருந்து கஸ்தூரி மணம் வீசுகிறது, கஸ்தூரி மணம் வருகிறது என்று யாரு ஓமான் ஒமானை சேர்ந்த ஒரு மருத்துவர் நேரடியாக பார்த்து வந்து சொல்றார். அவருடைய அந்த புகைப்படத்தை தான் நீங்க என்ன செய்றீங்க, பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற பல அதிசயங்கள் காசாவினுடைய இடிபாடுகளுக்கிடையே பல ஷஹீதுகளின் உடல்கள் கிடக்கிறது. அவைகளை பல நேரங்களை எப்படி கண்டறிகிறாங்கன்னாக்கா, அங்கிருந்து என்ன வருது, அந்த இடங்கள்ல இருந்து அந்த உடல் கிடக்கும் இடங்கள்ல இருந்து வழக்கமாக பல நாட்களான உடல்கள் கிடக்கும் இடங்கள்ல இருந்து துர்நாற்றம் வருவதற்கு பதிலாக அங்கிருந்து என்ன வருதுன்னா இது கஸ்தூரி மணம் வருகிறது. இப்ப அந்த கஸ்தூரி மணம் வருவதை வைத்து அங்குள்ளவர்கள் என்ன செய்யறாங்கன்னாக்கா புரிந்து கொள்கிறார்கள், இங்கு ஒரு ஷஹீதுடைய உடல் கிடக்கிறது என்று புரிந்து கொண்டு அந்த உடலை எடுத்து என்ன செய்றாங்க, வந்து அடக்கம் செய்யக்கூடிய வேலைகள்ல என்ன செய்ய ஈடுபடுறாங்க. அப்ப வழக்கத்திற்கு மாற்றமாக கெட்டு போன உடலிலிருந்து என்ன வரணும், துர்நாற்றம் வருவதற்கு பதிலாக கஸ்தூரி மணம் வருகிறது என்றால் அப்ப அது ஒரு அதிசயமா இல்லையா? இறைவன் நிகழ்த்துகின்ற அதிசயமாக இருக்கிறது. எல்லா உடல்களிலிருந்தும் வரவில்லை என்றாலும் பல உடல்கள் இடிபாடுகளுக்கு இடையே கிடக்கக்கூடிய பல உடல்களை கஸ்தூரி மணத்தினுடைய அந்த வாசனையை வைத்து அங்குள்ள மக்கள் கண்டுபிடிக்கக்கூடிய அளவிற்கு அது இருக்கிறது. ஏற்கனவே நான் ஒரு வீடியோ உங்கள்கிட்ட பதிவிட்டிருக்கிறேன். ஜோர்டானை சேர்ந்த ஒரு இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றவர் ஒரு டிரைவர் நடத்திய ஒரு ஆபரேஷனுக்கு பிறகு அவர் கொல்லப்பட்டு அவர் அடக்கப்பட்ட கபரிலிருந்து கஸ்தூரி மணம் வரக்கூடிய அந்த கபரில் நிகழும் அதிசயம் என்ற தலைப்பில் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அது அந்த ஸ்பாட்ல இருந்து மக்கள் எடுத்து அனுப்பின அந்த வீடியோவாக இருக்கிறது. அது இது மாதிரி இது பல அற்புதங்கள் அந்த காசாவிற்குள்ள இறை அருளால் இறைவன் நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கிறான். அந்த மக்கள் மேம்பட்டவர்கள், அந்த மக்கள் சிறந்தவர்கள் என்பதை உணர்த்தும் விதமாக அவைகள் இருக்கிறது. இப்படி பல அதிசயங்களின் பூமியாக காசா தற்போது மாறி இருக்கிறது. அதிசயங்கள் நிகழக்கூடிய இடமாக அது மாறி இருக்கிறது. அந்த மக்கள் இறைவனுக்கு பிடித்த மக்களாக, இறைவனால ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஷஹாதத்தாக அவங்களுடைய அந்த வீரமரணம் இருப்பதனால அதனுடைய அடையாளங்களாகவே இதை நம்ம என்ன செய்யறோம், நம்மால் பார்க்க. இப்படி அந்த ஷஹீதுகளுடைய உடலிலிருந்து கஸ்தூரி மணம் வீசுதா இல்லையா? இந்த கஸ்தூரி மணம் பலர்களை போராளிகளாக மாற்றுகிறது. இதை பார்க்கக்கூடிய பல இளைஞர்கள், பல போராளிகள் என்ன செய்யறாங்கன்னாக்கா, அப்போ இறைவனால் இது கபூல் செய்யப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு செயலாக இருப்பதனால தான் அவங்க உடலிலிருந்து ஒரு துர்நாற்றம் வருவதற்கு மாற்றாக கஸ்தூரி மணம் வருகிறது. அப்ப நம்மளும் என்ன செய்யணும், இந்த கஸ்தூரி மணம் வீசுகின்ற ஒரு நிலையில் உண்டான மரணத்தை அடைய வேண்டும் என்று பல வீரர்கள் இந்த கஸ்தூரி மணம் இறந்த வீர இறந்த போராளிகளுடைய இந்த கஸ்தூரி மணம் பலர்களை போராளிகளாக மாற்றி இருக்கிறது. தன்னுடைய உயிரை பற்றி கொஞ்சம் கூட அஞ்சாமல் முழு வேகத்தில் போரிடக்கூடிய ஒரு வீரியத்தை இந்த கஸ்தூரி மணம் பல போராளிகளுக்கு வழங்கி இருக்கிறது. இது போன்ற ஒரு நிலையை நம் தரஜாவை நிலையை நம்ம அடைய வேண்டும் என்று பலர்கள் கடுமையாக காசாவுக்குள்ள போரிடுவதனால தான் பலர்கள் பல மணி நேரம் உயிரை இஞ்சி வந்து துச்சமாக மதித்து போராடுவதால் தான் இஸ்ரேல் அங்கு தத்தளித்துக் கொண்டிருக்கிறது, தள்ளாடி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிய படைகள் பல முறைகள்ல பின்வாங்கி கொண்டிருக்கிறது, செத்து மடிந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது இன்னும் பல மற்ற விஷயங்களை இன்னொரு பதிவில் செய்ய நான் தருகிறேன். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.